இப்போ என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மெதுவடை தான் செய்ய போகிறோம். நான் மாவில் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் எல்லாம் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, கொத்தமல்லி. அந்த கொத்தமல்லி போட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி மாவு சேர்த்துக்கிறோம். மாவு நல்லா பார்த்தீங்கன்னா பன் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். தண்ணிலாம் ஊற்றவே கூடாது, கெட்டியாக அரைச்சிக்கணும். மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், ஆனால் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். எண்ணெய் சூடானதும் கையை நல்லா தண்ணியில் நனச்சிக்கிட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக பன்னு மாதிரி மாவு எடுத்து கை விரலாலே ஓட்டை போட்டு அதில் போட்டுடணும். ஒரு சில பேர் ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எதுவுமே வேணாம், சிங்கிள் கையாலேயே வந்து போட்டுடலாம். அங்கே பாருங்கள், உருட்டி நடுவில் ஒரு ஹோல் போட்டு போட்டுற வேண்டியதான். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் ஆத்தா கொடக்கல்ல அரைச்சி தான் போடுவாங்க. இப்போ வந்து நம்ம சுவிட்சை போட்ட உடனேவே மாவு ரெடி ஆகிடுது. அந்தளவுக்கு அட்வான்ஸாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ஒரு சொட்டு கூட எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. எண்ணெய் குடிக்காத மொறு மொறு மெதுவடை ரெடி ஆயிடுச்சு. அங்கே பார்த்தீங்களா, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இப்போ பாருங்களேன். சாம்பாருக்கும் மெதுவடைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியும் வச்சுக்கலாம். நான் சாம்பார் தான் வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you.